நான் தற்போது ஜோஹர் பக்கான் மாசாய் பகுதியில் இருக்கிறேன். இங்கு சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரையில் வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. சுமார் 31 மணி நேரம் இடைவிடாது பெய்த மழையினால் இந்த பகுதி வெள்ளமாகி இருக்கிறது. நேரம் செல்ல செல்ல வெள்ள நீரின் அளவு கூடி வருகிறது. நான் நிற்கும் இந்த பகுதியில் இன்று 2 முறை வெள்ளம் ஏற்பட்டிருப்பதாக இங்குள்ள வியாபாரிகள் தெரிவித்தனர். காலை 11 மணியளவில் ஏறிய வெள்ள நீர் அரை மணி நேரத்தில் வடிந்தது. பின்னர் மீண்டும் மெல்ல மெல்லமாக உயர்ந்து வருவதாக அவர்கள் தெரிவித்தனர். மாசாய் போலீஸ் தலைவர் ஜெகன் ராஜு தலைமையில் அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருப்பதையும் என்னால் காண முடிகின்றது. வெள்ளப்பகுதி போக்குவரத்துக்கு மூடப்பட்டிருக்கிறது. கனரக வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வெள்ளத்தினால் சுமார் 30 வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இடைவிடாத மழையினால் ஜொகூரில் பல பகுதிகள் வெள்ளத்தில் சிக்கியிருக்கின்றன. இங்கிருந்து 500 மீட்டர் தொலைவில் உள்ள கம்போங் மஸ்ஜித், கம்போங் பெர்தானியான் ஆகியவை வழக்கமாக வெள்ளத்தில் பாதிக்கக்கூடிய பகுதிகளாகும். ஆனால் நான் நிற்கும் இந்த பகுதி கடந்த 15 ஆண்டுகளில் இரண்டாவது முறையாக வெள்ளத்தில் சிக்கியிருக்கிறது. செய்திக்காக ஜோஹர் பாருவிலிருந்து லொவிஷினா.